இது வந்து ஒரு கூட்டணி பிரச்சனை அப்படின்னு. ஏன்னா ராமதாஸ் அதான் சொன்னார், கடந்த தேர்தலில் வந்து நான் பாஜக கூட வந்து கூட்டணி போகணும்னு சொல்லி anbumani சொன்னார். ஆனால் அந்த முகுந்தனே என்ன சொல்லிட்டாரு, எனக்கு வந்து குலதெய்வம் வந்து ஐயா, அதாவது ராமதாஸ், வழிகாட்டி வந்து anbumani அப்படின்னு.
ம்.
கொஞ்சம் ஏஜ்டு ஆனால கொஞ்சம் அதீத ஈகோ வரும். பொதுவாக ராமதாஸ் சாதாரணமாகவே ஈகோ. இன்னும் வந்து யானை.
ம், ம்.
அப்போ அந்த பண்ருட்டி ராமச்சந்திரன் வெற்றி பெற்ற உடனே யானையில் உட்கார வச்சு சட்டசபைக்கு பாமக, ஒரிஜினல் பாமகன்னு சொல்லி ஒரு பொதுக்குழுன்னு சொல்லி ஒன்று கூட்டுறாரு. அந்த கூட்டத்துக்குள்ள ராமதாஸுடைய ஆட்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா பாம்பை கொண்டு போய் விட்டாங்க. அவர் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா 24 வருடங்கள் வந்து தலைவர் பொறுப்பில் இருந்திருக்கிறார்.
ம்.
எப்படின்னா ராமதாஸ் அப்படி பார்த்தா இவர் இப்படி பார்ப்பார்.
FLIX9 நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் வட்டாரத்துல இப்போ டாக் ஆஃப் the down அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம pa ma ka நிறுவனர் தலைவர் ராமதாசுக்கும் அவருடைய மகன் anbumaniக்கும் நடுவுல இருக்கிற மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான். ரெண்டு பேருக்குமான கெமிஸ்ட்ரி அப்படின்றது தமிழ்நாட்டுக்கே தெரியும். அப்பா என்ன நினைக்கிறாரோ மகன் அதை அப்படியே செயல்படுத்துவாரு. ஆனா சமீப நாட்களா அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற அந்த மனஸ்தாபம் அப்படிங்கறத வந்து வெளிப்படையாவே எல்லாருக்கும் தெரியுது. கட்சிக்குள்ள இருக்கிற தொண்டர்களுக்கே இவங்க நல்லா தானே இருந்தாங்க, என்ன நடந்தது, ஏன் இந்த மாதிரி ஒரு மனஸ்தாபம், ஒரு உரசல் அப்படின்ற கேள்விகளும் இருக்கு. அதை தான் இன்னைக்கு வந்து நம்ம டீகோட் பண்ண போறோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு மூத்த பத்திரிகையாளர் TV Somu அவர்கள் வந்திருக்காங்க. அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ சமீப நாட்களா பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி நல்லா இருந்தது ஒரு கெமிஸ்ட்ரி அவங்களுக்குள்ள. அப்பா என்ன நினைக்கிறாரோ மகன் வந்து அப்படியே வந்து நடந்துக்குவாரு. அப்பா மகனுக்கு ஒரு எக்ஸாம்பிள், அதுவும் அரசியல் வட்டாரத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே வந்து சொல்லுவாங்க. ஆனா இவங்களுக்குள்ள இப்போ சமீப நாட்களா என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தான் எல்லாருக்குமான ஒரு கேள்வியா இருக்கு. என்ன நடந்தது? இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது நீண்ட நாட்களாகவே இருந்ததா, இல்ல நடுவுல ஏதாவது பிரச்சனை எழுந்திருக்கா? உங்க பதில்.
பொதுவாக ஆரம்பத்தில் பல பேர் சொன்னது என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு கூட்டணி பிரச்சனை அப்படின்னு. ஏன்னா ராமதாஸ் அதான் சொன்னார், கடந்த தேர்தலில் வந்து நான் பாஜக கூட வந்து கூட்டணி போகணும்னு சொல்லி anbumani சொன்னார், நான் அதிமுக பக்கம் போகணும்னு சொன்னேன் அப்படின்னு. ஆனால் அதை வந்து இப்போ லாஜிக்காக இருக்காது அது. ஏன்னா இப்போ வந்து பாஜக அதிமுக ரெண்டுமே ஒரே கூட்டணியில் தான் இருக்குது ஒன்று. சரி, அடுத்தது குடும்ப பிரச்சனையா அப்படின்னு பார்க்க போனால், ஒரு குடும்ப ரீதியாக வந்து இப்போ ரெண்டு பேருக்கிட்டையுமே ரெண்டு பேரும் அவங்க குடும்பத்தினர் பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இவங்க பக்கம் ஒரு அணி, அவங்க பக்கம் ஒரு அணி அப்படின்னு இல்லை. இப்போ ராமதாஸ் வந்து முகுந்தனை முன்னிறுத்தினார், தன்னுடைய மகள் வழி பேரனை முன்னிறுத்தினார். இவர் எதிர்த்தார். ஆனால் அந்த முகுந்தனை என்ன சொல்லிட்டாரு, எனக்கு வந்து குலதெய்வம் வந்து ஐயா, அதாவது ராமதாஸ், வழிகாட்டி வந்து anbumani அப்படின்ட்டார். ஆக அந்த குடும்ப பிரச்சனையா, அதாவது இந்த ஜோசியத்தெல்லாம் சொல்லுவாங்க குடும்ப குதர்க்கம்ங்கிற வார்த்தைலாம் சொல்லுவாங்க, அந்த மாதிரிலாம் பார்த்தோம்னா அந்த மாதிரி இல்லை. அப்போ இது என்னதான் பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா, இது ரொம்ப இந்த ஆரம்பத்திலேருந்தே கவனிச்சுட்டு வந்த ஒரு பார்வையாளராக அரசியல் விமர்சகராக என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா, இது ராமதாசுடைய தனிப்பட்ட ஈகோ. கொஞ்சம் ஏஜ்டு ஆனாலும் கொஞ்சம் அதீத ஈகோ வரும். பொதுவாக ராமதாஸ் சாதாரணமாகவே ஈகோ, அந்த ஈகோ தான் இது. அவங்களுடைய கட்சி வரலாற்றை பார்த்தாலே தெரியும். அவங்களுடைய கட்சியுடைய முதல் தலைவர் வந்து தீரன். அவர் ஆரம்பத்தில் இவர் சொல்கிறதெல்லாம் அவர் தலையாட்டிட்டு இருந்த வரைக்கும் பிரச்சனை இல்லை, அதுக்கப்புறம் பிரச்சனையாச்சு.
ஸோ அப்போ இதுக்கு முன்னாடியே வந்து பாமகல இந்த மாதிரியான விஷயங்களும் நடந்திருக்கு,
அவருடைய இதில் நிறைய நடந்திருக்கு. இன்னும் சொல்ல போனால் அவங்களுடைய முதல் எம்எல்ஏ பண்ருட்டி ராமச்சந்திரன், அப்போ வந்து பாமகவுடைய அரசியல் சின்னம் வந்து என்னன்னா, கட்சி சின்னம் வந்து இப்போ மாம்பழம்னாலே பாமகன்னு தெரியும்ல. அப்போ அந்த மாதிரி ஒரு காலத்தில் இவங்க போட்டியிட்ட சின்னம் வந்து யானை. அப்போ அந்த பண்ருட்டி ராமச்சந்திரன் வெற்றி பெற்ற உடனே யானையில் உட்கார வச்சு சட்டசபைக்கு அனுப்புனாங்க அவரை.
கூட்டிட்டு வராங்க. ம்
அந்த ஒரு குறியீடு மாதிரியானது. ஒரு கட்டத்தில் என்னாச்சு அப்படின்னா, பண்ருட்டி ராமச்சந்திரனுக்கும் இவருக்கும் முட்டிக்கிச்சு. யாரு? ராமதாஸுக்கும்.
ம் ம்
அப்போ என்ன பண்ணிட்டார் பண்ருட்டி ராமச்சந்திரன், நான் தான் வந்து பாமக ஒரிஜினல் பாமகன்னு சொல்லி ஒரு பொதுக்குழுன்னு சொல்லி ஒன்று கூட்டுறாரு. அந்த கூட்டத்துக்குள்ளே ராமதாஸுடைய ஆட்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா பாம்பை கொண்டு போய் விட்டாங்க. இதெல்லாம் நடந்த வரலாறு.
ம் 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 ம்
அந்த பொதுக்குழு நடக்கிற கூட்டத்தில் அதுக்கு சுதந்திர இந்தியாவில் சொல்லுவாங்க, இந்த மாதிரியானது காங்கிரஸ் கட்சி கூட்டம் நடந்துச்சுன்னா அப்போ இது மாதிரி சில பேர் பண்ணுவாங்க, இல்லை வந்து சுயமரியாதைக்காரங்களை பண்ணாங்கன்னா அது மாதிரிலாம் பண்ணுவாங்கன்னா சொல்ல கேள்வி. ஆனால் இது வந்து எனக்கு நினைவு தெரிந்தே நடந்த வரலாற்று நிகழ்வில் இது ஒன்று. அந்த மாதிரிலாம் நடந்தது. இப்போ அதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொருத்தரும் சொல்லலாம், தலித்து எழில்மலை. இப்போ அவரும் ராமதாஸும் மிக அணுக்கமான ஒரு நட்பு ரீதியிலே இருந்தாங்கன்னு சொல்லலாம். ஒரு கட்சி அப்படிங்கிறத தாண்டி இருந்தாங்க. அவர் வந்து pa ma ka சார்பில் anbumani வந்து சுகாதாரத்துறை அமைச்சர்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அன்புமணிக்கு முன்னாலேயே சுகாதாரத்துறை இணை அமைச்சராக இருந்தவர் வந்து pa ma ka சார்பில் தலித் எழில்மலை, அந்த அளவுக்கு இருந்தார். அப்போ அவரு கூட ஒரு பிரச்சனை. அப்போ இந்த மாதிரி இது எல்லாம் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது இன்னொன்று சொல்லணும். இதே இந்த கோக்கா மணி இருக்கார, அவர் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா 24 வருடங்கள் வந்து தலைவர் பொறுப்பில் இருந்திருக்கிறார்.
ம் ம்
எப்படின்னா ராமதாஸ் அப்படி பார்த்தா இவர் இப்படி பார்ப்பார். அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருந்ததுனால, அந்த பார்வைக்கேற்ற செயல்படுவது இந்த இருந்ததுனால அவர் 24 வருஷம் இருந்தார். மற்றபடி anbumani மட்டும் அல்ல, சுயமாக சிந்தித்து செயல்படக்கூடிய யாராக இருந்தாலும் ராமதாஸ்ட காலத்தை ஓட்ட முடியாதுங்கிறது தான் கடந்த கால வரலாறு. அந்த மாதிரி தான் ஏற்கனவே தீரனுக்கு ஆச்சு, பண்ருட்டி ராமச்சந்திரனுக்கு ஆச்சு, தலித் எழில்மலைக்கு ஆச்சு. அதுதான் இன்னைக்கு அவருடைய பையனுக்கும் அந்த மாதிரி ஆயிருக்கு. மற்றபடி இதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் பிரச்சனை வராமலாம் இருந்ததில்லை. இது அவங்கெல்லாம் வந்து ராமதாஸ் அளவுக்கு எதிர்த்து நிற்க முடியல அவங்களால.
கட்சிக்காரங்க வந்து அவங்க சைடு இல்லை. ஆனால் இப்போ anbumani பக்கம் கட்சிக்காரங்களாம் இருக்கிறதுனால இது ஒரு பெரிய விஷயமா தெரியுது. மற்றபடி இதே மாதிரியான பிரச்சனை ஏற்கனவே நடந்திருக்கு.